இப்போ பாத்தீங்கன்னா அந்த ஒரு பதினாலாவது வாரம் வந்து ஆரம்பிக்க போகுது. இந்த ஒரு பதினாலாவது வாரத்துல யாருக்கு மரணடி உள்ள போகுதுன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்துட்டு சௌந்தர்யா வந்து பிரி பிரின்னு பிரிக்க போறானுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஷால வெளு வெளுன்னு வெளுக்க போறானுங்க. இது கண்டிப்பா வந்துட்டு நடக்க போகுது. கண்டிப்பா வந்து நம்ம ஃபேட்மேன்லாம் உள்ள போனாருன்னா வச்சு செய்ய போறாரு. இப்ப பாத்தீங்கன்னா பதினாலாவது வாரத்துல யார் யார் நாமினேஷன்ல இருக்காங்க அப்படிங்கறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோல நான் சொல்றேன். அண்ட் அடுத்த வாரத்துல என்னதான் நடக்க போகுது அப்படிங்கறத நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்ப இந்த வீடியோக்குள்ள போறோம்னா நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னடா சௌந்தர்யா பத்தி கிளி கிளின்னு கிழிக்க போறாங்க, அடி வெளுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி பிட்ட போட்டுட்டு இருக்கே, அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. என்ன சொல்ற அப்படிங்கிற மாதிரி வந்து கேக்குறீங்க. அது கேட்கும்போது நான் எனக்கு கொஞ்சம் ஒரு ஒரு மாதிரி தான் இருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு வீக்லி டாஸ்க் வந்துட்டு என்ன சி வீக்லிங்கிற இந்த ஒரு அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு பதினாலாவது வாரத்துல வந்து பணப்பெட்டி வந்து வைக்க போறாங்க. அந்த வச்சதுக்கு அப்புறம் வந்து மூணாவது நாள் அந்த நாலாவது நாள் வந்து ரீஎன்ட்ரி, ஓகேங்களா? கண்டஸ்டன்ட்லாம் வந்து ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க, ஓகேங்களா? மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்து அவங்க ஒரு வாரம் தங்கி அங்க போய் இங்க போய் அப்படியே கிளு கிளு கிளுன்னு இருக்க போறாங்க. இதான் வந்துட்டு நடக்க போகுது. இந்த ஒரு கண்டஸ்டன்ட்ல இதுக்கு வந்துட்டு சௌந்தர்யாவுக்கு இவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து காரணம் இருக்குது. கண்டிப்பா வந்து காரணம் இல்லாம நான் எப்படி சொல்ல முடியும்? கண்டிப்பா வந்து காரணம் இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. வெளியில போனா கண்டஸ்டன்ட் வர்ஷினி வெங்கடா இருக்கட்டும், ஃபேட்மேனு, ஆனந்தி, நம்ம Tharshika, Sathya, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம Jeffry, Anshitha, இவங்களை தவிர மிச்சம் எல்லாருமே வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்கானுங்க. நம்ம அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம ரியா, இவ Dharshagupta, அதெல்லாம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்குது. கண்டிப்பா நம்ம எல்லாருமே கண்டிப்பா தெரியுது, ஓகேங்களா? இப்ப கூட பாத்தீங்கன்னா வர்ஷினி வெங்கட்லாம் வந்து தரமான போஸ்ட்லாம் வந்து இறக்கி இருக்காங்க. இருந்தாலும் முத்துக்கு ஆதரவா அந்த மாதிரி தரமான சம்பவம் எல்லாம் இறக்கிட்டு இருக்காங்க. உள்ள வந்ததுக்கப்புறம் வந்து நல்லாவே தெரிய போகுது இவங்களோட ஆட்டம் வந்து எப்படி தெரிய போகுதுன்னு பாத்தீங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்றது கண்டிப்பா வெளியில பார்க்கும்போது நான் வெளியில வந்தா கூட நான் பேச மாட்டேன், அவங்கள்ட்ட டச் இருக்கணும்னு நான் நினைச்சேன், ஆனா டச்ல வச்சுக்கவே மாட்டேன் சுத்தமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஆனந்தி வந்து சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அதை பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்கள அவாய்ட் பண்றது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மிச்ச ஒரு கண்டஸ்டன்ட்ல ஒரு பத்து பேர் வெளியில ஒரு மிச்ச ஒரு பத்து பேர் உள்ள வராங்கன்னா அதுல ரெண்டு பேர் மட்டும் தான் சௌந்தர்யா கிட்ட போய் பேசுவானுங்க. கண்டிப்பா மிச்ச பேர் யாருமே வந்து பேசவே மாட்டானுங்க. இதுதான் அடுத்த வாரம் வந்து கண்டிப்பா நடக்க போகுது. இந்த இது வந்துட்டு ரீஎன்ட்ரி பாத்தீங்கன்னா ஒரு நாலாவது நாள் அந்த மூணாவது நாள் அந்த ரேஞ்சில் வந்து ரீஎன்ட்ரி கொடுப்பானுங்க. போன வாரம் போன வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சீசன் செவன்ல எல்லாம் பூர்ணிமா வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருவாங்க, ஓகேங்களா? பூர்ணிமா வந்து பணப்பெட்டி எடுத்துட்டு போயிருவாங்க. போயிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது சூப்பரா இருக்கும். அந்த ஒரு பொம்மை போட்டு அந்த மாதிரி ரீஎன்ட்ரி கொடுப்பாங்க. அந்த இது மாதிரி வந்துட்டு சூப்பரா இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு ஆள் வந்து ஒவ்வொரு பக்கெட் வருவாங்க, இங்கிட்ட ஒரு பக்கெட் வருவாங்க, அங்கிட்ட ஒரு பக்கெட் வருவாங்க, ஒவ்வொரு கெட்டப்ல வருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கேன். என்ன காரணம் பாத்தீங்கன்னா இந்த ஒரு இடம் வந்துட்டு சூப்பரா இருக்கும். ஏன்னா வெளியில போயிட்டு எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உள்ள இருக்கவங்களை வந்து எப்படி இருக்கிறாங்க, எப்படிலாம் வந்துட்டு பேசியிருக்காங்க நம்மள அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு உள்ள வரும்போது வந்து அந்த இதை அவாய்ட் பண்றதா இருக்கட்டும், அவங்கள்ட்ட வந்து சண்டை போடுறதா இருக்கட்டும், இப்படி சொல்லியிருக்க அப்படிலாம் சொல்லியிருக்க அப்படிங்கிறது நிறைய சண்டைகள் வரும் கண்டிப்பா வந்துட்டு. அதை வந்துட்டு நான் வந்து சௌந்தர்யாட்ட அதிகமா எதிர்பார்க்கிறேன். ஏன்னா வெளியில போன நான் சொல்ல வெளியில போனவங்க வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அந்த இன்டர்வியூல வந்துட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து சௌந்தர்யா வந்துட்டு பேச மாட்டேன், சௌந்தர்யா வந்து டீம் வச்சிருக்காங்க அப்படி இப்படின்னு பல வார்த்தைகள் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இது என்னோட ஒப்பீனியனா நான் வந்துட்டு சொல்ல, இது வந்துட்டு சொன்னதை வந்துட்டு நான் சொல்றேன். கண்டிப்பா என்ன கழுவி கழுவி ஊத்த போறாங்கன்னு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நான் வந்துட்டு சௌந்தர்யா வந்து ஏற்கனவே வந்து சௌந்தர்யாக்கு எனக்கு ஆவாத மாதிரி வந்து பேசியிருக்காங்க. போன வீடியோ எல்லாம் பாத்தீங்கன்னா சௌந்தர்யா பத்தி ரொம்ப ஒரு பாசிட்டிவா வந்து சொல்லியிருக்கேன். அப்ப இதெல்லாம் எவனுமே வந்து கதறல. நம்ம ஏதாச்சும் வந்துட்டு உண்மையை சொல்லும் போது வந்துட்டு நம்மளை போட்டு பொழக்கிறானுங்க. அண்ட் இப்ப பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரீஎன்ட்ரில தான் நான் கண்டிப்பா வந்து தெரியும் அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். கண்டிப்பா அதுலதான் தெரியும். அண்ட் இந்த ஒரு ரீஎன்ட்ரில வந்து நீங்க யாரு அவளோட வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நான் வந்து ஃபேட்மேன் கண்டி வந்து அவளோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. யாரு உங்களுக்கு வேணும்?